இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா முருங்கைக்கீரை ரெசிபி. அதுக்கு ஃபஸ்ட்டு மரத்துலேருந்து முருங்கைக்கீரையை ஒடிச்சு எடுத்துக்கிட்டோம். அந்த முருங்கைக்கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆஞ்சு ஒரு சின்ன பிளேட்டில் எடுத்து பெரிய பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம். அந்த பிளேட்லேருந்து ஒரு ஒரு இதாக எடுத்து வச்சுட்டு அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, நாலு முட்டை, இதை வச்சு எப்படி முருங்கைக்கீரை ரெசிபி செய்கிறோங்கிறத வாங்க. எண்ணெயில் சட் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா ஒரு அதோட நிறம் மாறுற அளவுக்கு அந்த எண்ணெயிலே வதங்க விடணும். நல்லா எண்ணெயில் மொறு மொறுன்னு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க முட்டையை அதில் போடணும், உடச்சி ஊற்றணும். அந்த முட்டையையும் அந்த வெங்காயத்தையும் முட்டையை போட்டு நல்லா நம்மகிட்ட இருக்க முட்டையை அதில் போட்டோம். முட்டையை நல்லா அந்த மாதிரி பொன் நிறத்துக்கு நல்லா வர மாதிரி முட்டையும் வெங்காயமும் ஒரே மாதிரி நம்ம முட்டை ஆம்லேட் போடுற மாதிரி போட்டு நல்லா அது அந்த எண்ணெயிலே வதங்கிடணும். முட்டையும் அந்த வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் அது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தனியாக ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நம்மகிட்ட உருகி வச்ச முருங்கைக்கீரையை தனியாக அந்த பாத்திரத்துக்குள்ளே அந்த முட்டையை எடுத்து வச்ச பாத்திரத்திலே போட்டு எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. எண்ணெய் தண்ணின்னு எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. அந்த சூட்டுக்கே அதுவே அப்படியே எவ்வளோ கீரை போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த கீரை ஃபுல்லாக இந்த அளவுக்கு வந்துடும். வதங்க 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 தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. அப்படியே நீங்கள் பரட்டி விட்டுக்கிட்டே வரணும். அந்த இது வர வதங்க இந்த மாதிரி பரட்டி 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 விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா சூப்பராக வந்துடும் அந்த கீரை. அந்த கீரை வந்து அந்த இதுலேயே வ வதங்கிடும். வேறு எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. எண்ணெய் எண்ணெய் தண்ணின்னு எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. அந்த ஹீட்லேயே அது வதங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க முட்டையை இந்த மாதிரி போட்டுருவோம். போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்படி ஒரு பெரட்டு அங்கிட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டோம்னா சூப்பராக சுவையான முட்டை மாஸ் கீரை ரெடி. இதை செஞ்சு பாருங்கள், குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. சில பிள்ளைகளுக்கு கீரையே பிடிக்காது. இதை கொடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பிள்ளைகளுக்கு கொடுங்க, சூப்பராக இருக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.